எம்மை நினைக்கிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நிற்க செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமது சமூகத்தில் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களினின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் என்றென்றைக்கும் உள்ளது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் உம்முடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமல் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரி கட்டாமலும் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தம்முடைய ஜனத்திற்கு பலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தமது மந்தையை விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தமது மந்தையை யுத்தத்திலே சிறந்த குதிரையாய் நிறுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி ஜுவாலையை பிளக்கும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வனாந்தரத்தை அதிரப்பண்ணும் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெண்மான்களை ஈனும்படி செய்யும் உம் சத்தத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக உமது புயத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் உம் கண்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய முக பிரகாசத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசமுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையானவனை தற்காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இடும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களையெல்லாம் கவனிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாய் பலனளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி விடுவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமத்துக்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கும் கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜெபத்தை கேட்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவன் என்று அறிக்கை பண்ணும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாயிருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
உன்னதமானவருடைய வலக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள உம் கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் போல் இருக்கும் உம் நீதிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் மகிமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற உம் சத்தியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
மனுப்புத்திரர் வந்தடையும் உம் செட்டைகளின் நிழலுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆயிரம் பதினாயிரமான தேவனுடைய ரதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை திரையைப் போல் விரித்திருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களையெல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
உமது சௌந்தரியம் பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, உமக்கு ஸ்தோத்திரம்.
உமது கிருபை பெரியது ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பகற்காலத்தில் கிருபையை கட்டளையிடுவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையும் மகிமையும் அருளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது, உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றென்றும் உள்ளது, உமக்கு ஸ்தோத்திரம்.
நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம் கிருபையே, உமக்கு ஸ்தோத்திரம். காலைதோறும் உம் கிருபைகள் புதியவைகளாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர், நீர் செய்த உபகாரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகச் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தவனமுள்ள ஆத்மாவை திருப்தியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியுள்ள ஆத்மாவை நன்மையால் நிரப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
சிறுமையிலும் எனக்கு ஆறுதலாயிருந்த உம் வசனத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
உம் வசனத்தை நம்பச் செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர், நடத்துகிறீர், நடத்துவீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்தீர், செய்கிறீர், செய்வீர், உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு, உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினீர், உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர், உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாய் கடக்கச் செய்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனத்தை வனாந்தரத்திலே நடத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
கன்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கினீர், உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனையும் அவன் சேனையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீர், உமக்கு ஸ்தோத்திரம். கழுதையின் வாயை திறந்தீர், உமக்கு ஸ்தோத்திரம்.
சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்கச் செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கற்பாறையை நீரூற்றாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாக மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சி ஆக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நிர்மூலமானவைகளை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாழானதை பயிர் நிலமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காணாமல் போனதை தேடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்டதை திரும்பச் செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நசல் கொண்டதை திடப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயம் கட்டுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காக இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
பெருவெள்ளத்துக்கு புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.
வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாக இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
குருடரின் கண்களை திறக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பெலன் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லார் மேலும் தயையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜீவன்களுக்கும் ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பசியாய் இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தமக்கு பயந்தவர்களுடைய மனவிருப்பத்தின்படி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம்.
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வழிகளெல்லாம் நீதியுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தமது கிரியைகளில் எல்லாம் கிருபையுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கல கதவுகளை உடைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருப்பு தாழ்பால்களை முறிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிசங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டிச் சேர்ப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சி போல் எருசலேமின் மேல் எங்கள் மேல் ஆதரவாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமைச் சுற்றி இருக்குமா போல என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தைச் சுற்றி நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
எருசலேமை கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டுகிறவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காக்கிறவர் உமக்கு ஸ்தோத்திரம்.
தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறையிருப்பை திருப்புகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கனின் கயிறுகளை கர்த்தர் அறுத்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியை கவிழ்த்து போடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர் உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு விலகினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
தீங்குக்கு மனஸ்தாபம் படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்க தயவு பெருத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனுக்கோ எதிர்த்து நிற்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அறிவாளிகளுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுக்கு அறிவை போதிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மிடத்தில் திரளான மீட்பு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம்.
மெய்யாகவே ஜனங்களை சிநேகிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளை தண்டிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் மும்முரத்தையும் அலைகளின் இரைச்சலையும் அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் அமளியை அமர்த்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
1000 தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
1000 தலைமுறைக்கும் கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.